காலம், சிலருக்கெல்லாம் ஒரே வாரம், சிலருக்கெல்லாம் இன்னைக்கு ராத்திரி. எனக்கு இங்கிலீஷ்ல பிடிச்சது, after you suffered a while, நீ கொஞ்சம் கஷ்டப்பட்ட பின்னாடி நான் வந்து உன்னை பர்ஃபெக்ட் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ணி ஸ்ட்ரெங்தன் பண்ணி உன்னை செட்டில் பண்ணுவேன். நல்ல ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? பக்கத்தில் கொஞ்சம் காலம்னா பைபிளில் என்ன என்னங்க கொஞ்சம் காலம்னா? நான் இப்படி சொல்ல போகிறேன், கொஞ்சம் காலம் யாருக்கு தெரியும்? நான் இங்கே பேசிட்டு இருக்கும்போது ஒரு வினாடியில் என் தேவன் உங்கள் காரியத்தை மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த பைபிள் சொல்லுது, இந்த ட்விங்க்லிங் ஆஃப் an ஐ, ஒரு இமை பொழுதுல. என்ன சிலர்லாம் கையை உயர்த்துவீங்களா? இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற சர்வ வல்ல தேவன் உங்க சில பிரச்சனைகள் எல்லாம் இந்த பீடத்திலிருந்து நான் பேசிக்கொண்டு இருக்கும்போது ஒரு வினாடியில எங்கெல்லாம் தெரிக்கணுமோ, எவன் எங்க கண்ணி வச்சானோ, எந்த சர்ப்பத்தை நாட்டினானோ, எதை பண்ணினானோ, இயேசுவின் நாமத்தில் அத்தனையும் இன்றைக்கு காலையில இந்த பீடத்தில் நின்று வார்த்தையை அறிவிக்கும் போதே அவைகள் தெரித்து போவதாக. இந்த ட்விங்க்லிங் ஆஃப் an ஐ, நான் அதை விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க கையை தட்டி ஒரு ஆமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா.